அதாவது நீங்கள் இந்த 3 பேரும் ஒன்று சேர்றது இருக்குல்ல, ஃபஸ்ட்டு டிடிவி தினகரன் வெளியே போகிறாரு, அவரை வெளியேற்றுகிறார்கள். அப்போ வெளியேற்றும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த 4 ஆண்டுகள் துணை முதல்வராகவும் அமைச்சராகவும் இருந்தவர்கள் இப்போது அவர் கூட இருக்கிற 2 பேர். உங்களுக்கு வாராது வந்த மாமணி மாதிரி தான் 2 பேரும் தேவை அடிப்படையில் ஒன்று சேர்றாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு பிரச்சனையில கரெக்டாக இருக்கணும்னு அண்ணாமலையே தூக்கி போடுற அமித்ஷாக்கு ஓபிஎஸும் டிடிவி என்ன மேட்ரு? எங்கெங்க வேலை? அந்த கம்பெனியில தான். அந்த கம்பெனியில் யார் ஓனரு? சேர்மன் வந்து அருள்மொழிவர்மன். ஓ, அருள்மொழிவர்மன் சேர்மன் ஆகிற வரைக்கும் நான் அந்த கம்பெனி வரமாட்டேன், அவரை மாத்திரியா நான் வர்றேன் அப்படின்னா என்ன இது? யோ, உனக்கு வேலை கொடுக்குறது அந்த கம்பெனி தான். அந்த கம்பெனி சேர்மன் யார் இருக்கணும்னு அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் முடிவு பண்ணணும். நீ என்ன முடிவு பண்ணுறது? இந்த அம்மா அன்னைக்கு தான் அதிமுக இருக்கிறன்னு அன்னைக்கு தான் எல்லாருக்குமே தெரியும்.
நான் முன்னாள் எம்பிங்க.
ஆமாங்க, முன்னாள் எம்பினா தர்மர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? நான் படம் காமிக்கிறேன், நீங்கள் சொல்றீங்களா யார் தர்மர்னு?
வேணாம்.
அப்புறம் இப்போ எம்பிங்க அவரு இவர்கள் அடிச்ச அடியில் பயந்து போய் என்டிஏ ஓடினார் ஓடினார், என்டிஏக்கே ஓடினார் தான் நான் சொன்னேன்.
ஆமா, டெல்லிக்கே ஓடிவிட்டார்.
அவர் வந்து கேட்குறாரு ஃபோன் பண்ணி, எனக்கு சிபிஐ விசாரணை கொடுங்க, அந்த மாதிரி என்ன ஹெல்ப் பண்ணுங்கன்றாரு. உடனே டீம் வந்து இறங்குது. நான் சொன்னேன், இதை மாற்றி சொன்னா டீம் வேஸ்டி சித்தாந்த எதிரிங்க, பிஜேபி பாசிச கட்சிங்க, எந்த நாளும் கூட்டணி கிடையாதுங்க அப்படி ஏதாவது சொன்னாரா?
இல்ல, அப்படித்தானே சொல்லியிருக்கணும்னு எதிர்பார்த்தா நான் அப்படி சொல்லல.
சொல்லலை.
சொல்லல,
அப்படின்னா நீங்கள் பாருங்க, நீங்கள் நிர்மல்குமார் இடத்துல இருக்கீங்க, ஏதாவது ஒன்று நடந்தால் உங்களுக்கு கட்டம் கட்டுருவாங்க, உங்களுக்கு பேச்சுவார்த்தை போகிறது எல்லாம் தெரியும். அப்போ உங்களை மைக்கை திரும்ப திரும்ப போட்டு கேட்டால் நீங்கள் என்ன தான் சொல்லுவீங்க? எடப்பாடியை முதலமைச்சர் ஆகிறதுக்கு எங்க தலைவர் கட்சி தொடங்கினாரு, அந்த கருத்து இப்போ இருக்கா?
பெருசா இல்ல.
ஒன்று. 2026 விஜய் தான் சிஎம், இந்த கருத்து இப்போ இருக்கா?
வரப்போகுதுங்க. நவம்பர் 5 பொதுக்குழு கூடுது, அப்ப வரப்போகுது பாருங்க, எல்லாம் பார்க்க தான் போறீங்க.
நான் கேட்க பதில் சொல்லுங்க.
இப்ப இல்லைங்க, இல்ல இல்ல,
சமூக வலைதளங்கள்ல இல்லை திருமாவை கூப்பிட்டு என்னங்க கொங்கு ஈஸ்வரன் ஜாதிக்கு எதிராக பேசுறீங்க, கொங்கு ஈஸ்வரன் இருக்காரு, அவர் கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா என்ன சொல்லுவார் திருமா? நானா வச்சிருக்கேன், நான் திமுக இருக்கேன், அவங்க இருக்காங்கன்னு சமூக நீதி கூட்டணின்னு சொல்லுவாரா?
அதாவது திமுக இருக்காங்க அவங்க.
சொல்லுவாரா? கூடுதலாக ஒரு வார்த்தை சொல்லுவார்.
அப்பனா பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கும் போதும் திமுகவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போட்டிருக்காங்க.
நான் சாட்சி. அது நீங்க தான் அங்கே பிரச்சாரம் பண்றீங்களா? இந்த ஆள் மட்டும் சீக்கிரம் வந்தாலும் நடந்திருக்குமா? இந்த ஆள் இந்த மாதிரி பண்ணிட்டானுலாம் பேசுறாங்கல்ல, அவ்வளோ பிரச்சாரம் கொண்டு போனாங்கல்ல. குறைந்தபட்சம் 41 குடும்பத்தில் ஒரு 10 குடும்பமாவது ஆமாம் அந்த ஆள் இந்த அநியாயம் பண்ணிட்டான் அப்படின்னு யாராவது ஒரு அண்ணாமலை நினைத்தால் இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது. ஏன்னா இங்கே பிஜேபி மதவெறி அரசியலை செய்யவில்லை, அரிதினும் அரிதாக சிலர் செய்கிறார்கள். கரெக்டா? அப்போ இங்கே பிஜேபியை பெரும்பாலான இளைஞர்கள் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட சமூகத்தினர் பெரிய அளவில் செல்வாக்கு செல்றது போயிடுச்சு. பொதுவான ஒரு மாஸ் மென்டாலிட்டி, இந்த கட்சி ஜெயிக்கும் ஒரு அலை இருக்கும் பொழுது நீங்கள் என்ன எதிர்த்து நின்னாலும் அடிச்சு தூர தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கும்.
ஒரு அலை இருக்கும்போது
அதுக்கு நான் பல தேர்தலில் நான் உதாரணம் கொடுத்துருக்கேன்.
உதாரணம் இருக்கு.
அப்போ இன்னைக்கு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி மேலே இருக்குங்க.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. நம்மோடு இன்று மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய Muthaleef அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அதிமுகவினுடைய மூன்று முக்கியமான முகங்களாக இருந்தவங்க, அதுல ஒருத்தர் இப்ப இருக்கிறதா சொல்றாரு.
ம்
யார் யாருன்னா, ஒன்னு டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள், ஐயா செங்கோட்டையன், மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட குரு பூஜை அப்ப.
ஆளு ம் ம்
அதன் அன்றைக்கே வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாங்க. இவங்க மூணு பேரும் இருந்ததன் காரணமாக தான் 2021 நாங்கள் தோல்வியை தழுவணும், இந்த மாதிரி துரோகிகளை களை எடுக்கிறதா இந்த என்னுடைய வேலையை, இப்போ களை எடுத்தாதான் பயிர் செழிப்பா வளரும் அப்படின்னு பேசுறாரு. இவங்களாலதான் தோத்ததாகவும் வந்து சொல்றாரு. ஏற்புடைய கருத்தா இருக்கா?
அதாவது நீங்கள் இந்த 3 பேரும் ஒன்று சேர்றது இருக்குல்ல, ஃபஸ்ட்டு டிடிவி தினகரன் வெளியே போகிறாரு, அவரை வெளியேற்றுகிறார்கள். அப்போ வெளியேற்றணும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த 4 ஆண்டுகள் துணை முதல்வராகவும் அமைச்சராகவும் இருந்தவர்கள் இப்போது அவர் கூட இருக்கிற 2 பேர். கரெக்டா? அவரை உள்ள வெளியேற்றினாதான் நான் உள்ளே வருவேன்னு சொல்லிட்டு மேலிருந்து பாஜக மூலியம் ஒரு பொம்மையாக திணிக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ். கிட்டத்தட்ட அசைன்மெண்ட்டு ஷிண்டே பேரை இவர் வாங்கியிருக்கணும், வாங்கலை. அவருக்கு என்ன அசைன்மெண்ட்டு? அதிமுகவை உங்கள் கீழே கொண்டு வரணும், நாளைக்கு நாங்கள் வரும்போது உங்களுக்கு கீழே இருக்க அதிமுக நாங்களும் சேர்ந்து ஒரு இதை நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ணலாம். இதுதான் அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. பண்ணாரா? ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, ஒர்த்து இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
அந்த அளவுக்கு அவர் ஒருத்தர் இல்லப்பா,
அதோட அவரை கைவிட்டாங்க.
ஓரம் காட்டிட்டாங்க.
ஆனால் அவர் இந்த அரசியலில் லோக்கலில் இருக்கிறவங்க தலைவர்கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க தெரியுமா, எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வெளியில் காமிச்சிக்குவாங்க, டிபி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி பிரதமர் வர்றப்போலாம் அப்பாயின்மெண்ட் வாங்குறது, அவர் ரூம் போட்டால் பக்கத்து ரூமில் தங்குறது.
கொடுக்கவே இல்லையே மோடி.
இது கடைசியில் அது கூட்டணிக்கு பிறகு தான், கூட்டணி அமைஞ்ச பிறகு அவர் ரெண்டும் அவங்க பிரச்சனை அப்படின்னு சொன்ன பிறகு மோடி கொடுக்கல. அதான் கரெக்டு.
உண்மை.
ஏன்னா உங்களுக்கு வாராது வந்த மாமணி மாதிரி தான் 2 பேரும் தேவை அடிப்படையில் ஒன்று சேர்றாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு பிரச்சனையில கரெக்டாக இருக்கணும்னு அண்ணாமலையே தூக்கி போடுற அமித்ஷாக்கு ஓபிஎஸும் டிடிவி என்ன மேட்ரு? ஆனால் அமித்ஷா ஒரு சான்ஸ் தான் கொடுக்குறாரு, பொறுமையா இருங்க பேசிக்கலான்றார்.
இவர்கள் என்னன்னா அண்ணாமலை அசைன்மெண்ட்டு. அந்த இப்போ அண்ணாமலை நம்பி கேட்டு போயிட்டாங்க. இப்போ அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, ரொம்ப நன்றி, நான் பார்க்கலாண்ணே, இந்த கூட்டம் இருக்குது, நான் வரேண்ணே, கிளம்புறேன்ன்றாரு. இப்போ இவர்கள் அண்ணாமலை நம்பி அவர் இருந்தால் எப்படின்னா, எப்பா வேலைக்கு வாப்பா, எங்கெங்க வேலை, அந்த கம்பெனியில தான். அந்த கம்பெனியில் யார் ஓனரு? சேர்மன் வந்து அருள்மொழிவர்மன். ஓ, அருள்மொழிவர்மன் சேர்மன் ஆகிற வரைக்கும் நான் அந்த கம்பெனி வரமாட்டேன், அவரை மாத்திரியா நான் வர்றேன் அப்படின்னா என்ன இது? யோ, உனக்கு வேலை கொடுக்குறது அந்த கம்பெனி தான். அந்த கம்பெனி சேர்மன் யார் இருக்கணும்னு அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் முடிவு பண்ணணும். நீ என்ன முடிவு பண்றது? இவர் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் நீக்கினால் நான் வருவேன். வாங்க, 15% நீங்க ஓட்டு வச்சிருக்கீங்கன்னா இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம், மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். எங்க விட்டுட்டா போயிடுவாருங்க, அந்த கோரிக்கையை என்னன்னு பரிசீலிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ 1.5% இருந்து இப்போ அதுவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, நோட்டாவோட தான் போட்டி போட போறீங்க. உங்களோட யாரு துணை? அதிமுகவால் பெரிய அளவில் புல்டப் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு 50 பொதுக்குழு உறுப்பினர்களோட அதிமுக அலுவலகத்தை அடித்து உடைத்து ஒன்றுமில்லாமல் வெளியேற்றப்பட்டவர். இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு? திமுக தான் ஜெயிக்குன்றாரு. அதிமுக காரனுக்கு கோவம் வர்ற இது அதிமுகவுடைய அடிப்படையே என்னது? திமுக எதிர்ப்பு, திமுக தான் ஜெயிக்கும், இவங்க தோக்கன்றாரு. அதை இவர் விரும்புறாரா? கேட்டா நான் சொல்ல, மக்கள் சொல்றாங்கன்றாரு. அப்போ இந்த மாதிரி ஒருத்தர், இவர்களோட யாரு புது கூட்டாளினா, கட்சியில ஒரு அமைப்பு இருக்குது, கட்சி விதிக்கு எதிராக வெளியில போய் மீட்டிங் போட்டு எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு பேசுறாரு.
கெடு விதிச்சாரு. அப்புறமா அண்மையில சில ஒரு நாள் கேட்கும்போது நான் கெடுலாம் விதிக்கலையே அப்படின்னு
நீங்களா தான் பண்ணிட்டீங்கன்ட்டாப்ல, நீங்க தான் பண்ணிட்டீங்க. நான் அன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த லைவ் ரிலே பண்றோம், செத்து சுண்ணாம்பாயிட்டான்.
செய்தியாளர்கள் தான் பட்டீங்க.
இவர் முடிவை சொல்ல போறாருன்னு நாங்க எனக்கு அனுப்பட்ட அனுபவமே சொல்றேன். என் நண்பர் நிக்கிறாப்புல, குளிக்க போறாரு, துணியெல்லாம் வச்சு நிக்கிறாரு. என்ன நிக்கிறீங்கன்னு? இல்லை, அது அவர் முடிவு சொல்றேன்னாரு, ப்ரெஸ் மீட் ஆரம்பிச்சிட்டாரு, அதை கேட்டு போயிடலாம். இப்போ தான் 1972 இருக்கிறாரு, 2025 வரணும், போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வா, ஒன்றும் ஆகாது, அவர் மொல்லமாக வருவார். போயிட்டாப்புல.
எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால்,
அதற்காக தான் சொல்கிறேன். குளிச்சுட்டு வந்துட்டாப்புலங்க. வந்தா இவர் அப்போ தான் 2019 இருக்கிறாரு. அட இன்னும் 6 வருஷம் வேறு இருக்குது, ஏய் நம்ம கிளம்பலாம்பான்ட்டு கிளம்பிட்டோம். முதல்ல ஒரு வெண்டைக்காய் பேட்டி ஒன்று கொடுத்தாரு. என்னன்னா லைவ் காரன் உட்காந்து நேக்கிறான். இப்போ திடீர்னு இப்போ என்ன பண்ணுவானுங்க, மீதி முழுமையான செய்தியை பின்னர் வரும் செய்திகளில் காணலாம், சொல்லுங்க ரமேஷ்னு போயிடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம கட் பண்ணாதான் சொல்ல போறான்னு உட்காந்து உட்காந்து நல்லா ஏமாத்தினாரா அன்னைக்கு? 72லேருந்து 2026 25 வரைக்கும் கதை சொன்னாரா? இதுதான் இவர். யார் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும், யார் யாரெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அது எடப்பாடிக்கு தான் தெரியும். அப்போ நீங்க எதுக்கு வெளியே வந்தீங்க? எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும்.
அவர் மட்டும் வரல, முன்னாள் எம்பி ஒரு அம்மா கூட இருந்தாங்க, மற்ற கட்சிக்காரங்களாம் கூட இருந்தாங்களே.
அந்த அம்மா அன்னைக்கு தான் அதிமுக இருக்கிறன்னு அன்னைக்கு தான் எல்லாருக்குமே தெரியும்.
முன்னாள் எம்பின்னு
ஆமாங்க, முன்னாள் எம்பினா தர்மர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? நான் படம் காமிக்கிறேன், நீங்க சொல்றீங்களா யார் தர்மர்னு?
வேணாம்.
அப்புறம் இப்போ எம்பிங்க அதனால அதெல்லாம் கணக்கு இல்லை. அது ஒரு டைம்ல யாருக்காவது கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா இவருடைய இதில் தான் ரெக்கமெண்டேஷன் தான் கொடுத்தாங்க. இவருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அன்னைக்கு தான் அவங்க அந்த கட்சியில் இருக்காங்கன்னு ரொம்ப பேருக்கு தெரிஞ்சுது.
ஓகே,
இதுதான் பிரச்சனை. இப்போ அவர் என்ன பண்ண போறாரு, அவருக்கு ஒரு 10 ஓட்டுக்குது, இவங்களுக்கு ஆளுக்கு ஒரு 10 10, ஆஹா ஓபிஎஸ்க்கு 4 ஓட்டு, அவருக்கு ஒரு 10 ஓட்டு, எல்லாம் சேர்த்து 24 ஓட்டு, தொகுதிக்கு 24 ஓட்டு, 25 ஓட்டு.
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்கல்ல நீங்க உங்க 3 பேரையும்.
பணம் வேற சார் நீங்கள் சொல்லுங்க, 240 ஓட்டு வச்சுக்கலாமா?
இவங்க 3 பேரால ஒண்ணுமே பண்ண முடியாதாங்க.
ஆப்பா
யாரு கட்சியை விட்டு போனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் முடியாது. என்னதான் அப்ப கட்சியில இருந்தாங்க அவங்க?
ஏங்க ஒரு கட்சியை விட்டு வெளியே போறீங்கன்னா, மைத்ரேயன் போனார், ஒரு RSS car.
ஹார்ட்கோர் RSS காரரா இருந்தார் அவரு.
அப்படியா? ஏங்க இது திருமானன்ற சொல்ல போறீங்க, கோச்சிக்கு போறாரு. அவருக்கு தெரியுமா?
அவர் தெரியாது? அவருக்கு கட்டாயமா தெரியும்.
இல்லை, ஜெயலலிதாவை ஒரு பார்ப்பன பெண்ணை கொண்டு வந்து கிண்டு வந்துனார, அவர் கண்ணத்தில் தான் சேர்த்தாங்க. எஸ்வி சேகரை வேற சேர்த்துனுக்குறாங்க
SV Sekar பிரச்சாரம் பண்ணியே ஆகணுங்கிறாரா முதலமைச்சர்.
அவர்ன்றாரு. அதனால எப்படி அவர் பையனுக்கு தான் மயிலாப்பூர் சீட்டு ஏதோ கேட்டுனுக்குறாங்க.
ஐயோ ஐயோ,
வேற என்ன இந்த அதிசயங்கள்லாம் நடக்க போகுது. இந்த தடவை வேலுக்கு சீட்டு கிடையாது.
ஏங்க அவர் ஒரு ஃபீல்டு ஒர்க்கரு, களப்போராளி.
அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? அதனால அப்படிப்பட்ட போராளி அந்த எம்ஜிஆரே மலையாளின்ட்டாங்க. அப்புறம் என்ன? அதனால இது வந்து அந்த இதுதான் நிலமை. இவங்களுக்கு அண்டர் எஸ்டிமேட்லாம் நான் பண்ணல. இவர் போனார் அன்வர் ராஜா, ஆச்சா புச்சா அது கொண்டு வர இது கொண்டு வரனாங்க, ஒன்றும் நடக்கலை.
திமுக கழகத்துல இலக்கிய அமைப்பாளராக வாங்கியிருக்காரு, போஸ்டிங் வாங்கியிருக்காரு.
அவரு வாங்கிக்கிறாருங்க. அவர் எப்பவுமே அதில் உஷாராக இருப்பாருங்க. சூப்பராக அவருக்கான வேலையை முடிச்சுக்குவாரு. அன்னைக்கு அவர் கூட இருந்த 5 பேரும் திமுக இருக்கிறவங்க, நமக்கு தெரிந்த நண்பர்கள் தான் கூட இருக்கிறாங்க. அவங்க
சரி, நம்ம அண்ணா மருதராஜோட தான் போயிருக்காரு திமுகவுக்கு.
அவர் மட்டும் தான் போனார். அவருக்கு ஒரு இது கொடுப்பாங்க, அவருடைய இது
அவர் நல்லா கழக பேச்சாளர், எழுத்தாளர், அவரு
அவர் அந்த இது அவருக்கு திமுகவுக்கு பயன்படும்.
செய்தி தொடர்பாளராக மாத்திருவாங்க.
மற்றபடி வேற என்ன, முறை சொல்ல கட்டுரை எழுதலாம், அதெல்லாம் பண்ணும், அவ்வளோதான். அதை தாண்டி வேற என்ன? நீங்கள் ஒரு கட்சிக்கு போகிறாங்கன்னா ஒரு பெரிய லெவலில் கூட்டத்தை கூட்டு போகிறீங்க, அதை பண்ணுறீங்கன்னா இழப்புன்னு சொல்லலாம். செங்கோட்டையன் பின்னாடி போன எம்எல்ஏ திரும்பி வந்துட்டார், அந்த பண்ணாரி அவரும் திரும்பி வந்துட்டார். அதனால் இவர்கள் நான் தான் சொல்கிறேன், வேணா உங்களுக்காக 24ன்றதை 240ன்னு மாற்றிக்கிறேன், அப்படி வச்சுக்கலாமா? தொகுதிக்கு 240 ஓட்டு. அவர் கிடையாதுங்க. அவர் கூட 18 எம்எல்ஏ போனாங்க, யாருமே இப்போ அவர் கூட கிடையாது, செந்தமிழன் தவிர. புகழேந்தி தீவிர ஆதரவாளர். நீ போய் கேளுங்க, அவர் பேரை கூட சொல்ல மாட்டேன்றாரு. இந்த பம்மல் கேஸ் சம்மந்தத்தில் கல்யாணன்ற பேரை சொல்ல மாட்டான் தெரியுமா, அந்த மாதிரி அவர் இருக்கிறாரு. அப்போ யார் தான் இவர் கேசி பழனிசாமி, அந்த மாதிரி இருக்காங்க எல்லாம்.
கேசிபி.
அப்படி இப்படி தனி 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 மரம் தோப்பாகாது, தனி மரம் தனி மரம் தான். நீங்கள் ஒரு இயக்கம்னு வரும்பொழுது அந்த இயக்கமே ஒரு சூழ்நிலை அமைஞ்சு அது ஒரு பெரிய இதாக மாறுதுன்னா அப்போ வந்து நீங்கள் எல்லாமே ஆடி காற்றுல அம்மியே பறக்குன்ற மாதிரி பறந்துடும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியா கூட்டணி குறித்து பேசுறாங்க. நம்ம ஒரு பெரிய கூட்டணி அமைக்க போறோம்லாம் சொல்றாங்க. நேற்று சொல்லும்போது நான் தவெகவை குறிப்பிடலைங்க, நான் இப்போ வரைக்கும் அவங்கள்ட்ட பேசல, அவங்க எங்கிட்ட பேசல, அங்க ஒரு தம்பி கொடியை காட்டினா அப்படி நான் தொண்டர்கள் பாத்தீங்களா பிள்ளையா சொல்லி போட்டாங்கன்னு தான் சொன்னேன்னு சொல்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அடுத்து கேளுங்க, அடுத்து கேளுங்க, என்ன கேளுங்க. ஏன் நீ ட்விட்டரில் போட்ட ஊர் பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிற, எடப்பாடி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரா அப்படி கேளுங்க.
கேளுங்க, அண்ணன்ட்ட தானே கேட்க போறீங்க, கேளுங்க.
சொல்லுங்க, ஏன் அப்படி சொன்னீங்க? சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் அப்படி சொன்னீங்க? அப்போ
சொன்ன அப்படி சொல்லுங்க. நான் சொன்ன பொழுதெல்லாம் அதிமுக தலைவர்கள்னு எந்த காலத்துலயும் நான் குறிப்பிடல. ஏன்டா அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துன்ற கூட என்டிஏ நடத்துதுன்னு. அதிமுகவும் தவெக நடத்தல, தவெகவும் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தல. இதையும் நான் எங்கேயுமே பதிவு பண்ணல. நடந்தது என்ன? விஜய்
இல்ல ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
இல்லை, நல்லா கவனிங்கன்னா என்டிஏ தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவல் எடப்பாடிக்கு சொல்லப்படுகிறது. நான் ட்விட்டர்ல எடுத்து பாருங்க, என்டிஏ தலைவர்கள்.
ஓகே, NDA means literally BJP.
அதையும் தாண்டி போங்க, ஹோம் மினிஸ்டர்
ஓகே,
அவர், நான் என்ன சொன்னேன், அவர் இவர்கள் அடிச்ச அடியில் பயந்து போய் என்டிஏ ஓடினார் ஓடினார், என்டிஏக்கே ஓடினார் தான் நான் சொன்னேன்.
ஆமா, டெல்லிக்கே ஓடிவிட்டார்.
அவர் வந்து கேட்குறாரு ஃபோன் பண்ணி, எனக்கு சிபிஐ விசாரணை கொடுங்க, அந்த மாதிரி என்ன ஹெல்ப் பண்ணுங்கன்றாரு. உடனே டீம் வந்து இறங்குது. நான் சொன்னேன், இதை மாற்றி சொன்னான், டீம் பேசிச்சு, ஹோம் மினிஸ்டர் முதற்கொண்டு பேசினாங்க.
இல்ல,
இந்த தகவல் அந்த பேசின குழுவிலேருந்து ஒருத்தர் போய் எடப்பாடிக்கு சொன்னார். எடப்பாடி 2 தடவை பேசினாருன்னு சொன்னேன். ஒன்று நடந்த உடனே ஒரு ஆறுதலுக்கு பேசினார், ரெண்டாவது தடவை தம்பி பார்த்துக்கலாம் போது பேச்சுவார்த்தை பண்ணிக்கலாம் தம்பின்னாரு. இதுக்கு கூடுதலாக அவருக்கு தெம்பேற்றும் விதமாக பவன் கல்யாணை விட்டு பேச வைத்தார்கள்.
அதை நீங்க தான் பிரேக் பண்ணீங்க.
அதையும் பிரேக் பண்ணேன். அது அவர் வந்து என்னென்ன பேசினார் உட்பட சொன்னேன், அவ்வளோதான். அதில் எடப்பாடி ஏதாவது தப்பு போய் சொல்லியிருக்காரா? நாங்கள் பேசலை, அவங்களும் எங்கள்கிட்ட பேசலை. ஓகேவா?
ஓகே,
அவ்வளோதான். இப்போ நீங்கள் நிர்மல்குமார்த்தையும் சொல்லுங்க.
நிர்மல்குமார் சொல்றாரு, போன மாசம் என்ன நிலைப்பாடோ அதுதாங்க இந்த மாசமும், அதுல எந்த சேஞ்சுமே இல்லைங்க, பருத்தி மட்டும் குடோல தாங்க இருக்குதுன்ட்டாரு.
கரெக்டா? உடனே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் என்ன பண்ணாங்க, பிஜேபியுடன் கூட்டணி இல்லை, தவெக அறிவிப்பு.
ஆமா ஆமாங்க, போன மாசம் என்னங்க நிலைப்பாடு? பிஜேபி கூட திமுக கூட கூட்டணி கிடையாது, கொள்கை எதிரி அரசியல் எதிரி கூட்டணி கிடையாது, அதுதானே இப்பயும்.
கரெக்டா?
ஆமா,
இப்போ நான் கேட்குற மாதிரி சொல்லுங்க. இந்த பேச்சுவார்த்தை நடப்பது எல்லாம் நிர்மல்குமார்ல இருந்து எல்லாருக்குமே தெரியும்.
கட்டாயமா
இப்போ பேச்சுவார்த்தை நீங்க கேட்குறீங்க மைக்கை போட்டு, ஆமாங்க பேச்சுவார்த்தை நடக்குது, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு நான் சொல்லுவார். அப்படி சொல்லக்கூடிய உரிமை நிர்மல்குமார் கொடுக்கப்பட்டிருக்கா?
இல்ல,
இல்லை. பேச்சுவார்த்தை நடக்கலைங்க, சித்தாந்த எதிரிங்க, பிஜேபி பாசிச கட்சிங்க, எந்த நாளும் கூட்டணி கிடையாதுங்க, அப்படி ஏதாவது சொன்னாரா?
அப்படித்தானே சொல்லியிருக்கணும்னு எதிர்பார்த்தா நான் அப்படி சொல்லல.
சொல்லலை. அப்படின்னா நீங்க பாருங்க, நீங்க நிர்மல்குமார் இடத்துல இருக்கீங்க, ஏதாவது ஒன்று நடந்தா உங்களுக்கு கட்டம் கட்டுருவாங்க. உங்களுக்கு பேச்சுவார்த்தை போகிறது எல்லாம் தெரியும். அப்போ உங்களை மைக்கை திரும்ப திரும்ப போட்டு கேட்டால் நீங்கள் என்னதான் சொல்லுவீங்க?
தலைமை முடிவு செய்யுங்க, எது வேணாலும் தலைமை பேசுங்க, நீங்க கிளம்புங்க.
அதெல்லாம் அப்படி சொன்னா கூட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. தலைமை முடிவு செய்து பேசி கொண்டிருக்கு. அதனால ரொம்ப சிம்பிள். புஸ்ஸி ஆனந்திட்ட கத்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா ட்ரைனிங். தலைவர் என்ன சொல்றாரு
அவர் பாருங்க, என்ன கேட்டாலும் தலைவர் சொல்றதாங்க, தலைவர் பண்றதாங்க, தலைவர் செய்யறதாங்க.
இதை நிர்மல்குமார் சொன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால போன மாதம் எந்த நிலைமையோ அந்த நிலைமைன்ட்டாப்ல. ரைட்டா? அடுத்த மாதம் கேளுங்க, முன்ன ஒரு பேச்சு பின்ன ஒரு பேச்சு கிடையாதுங்க. போன மாதம் எந்த நிலையோ அந்த நிலைன்றுவார். போன மாதம் எந்த நிலை, அடுத்த மாசத்துல இந்த மாதம் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குன்னு. ஒரு நாள் இந்த கருத்துக்கள் எப்படி வரும்னா அப்படியே வரும். இன்னைக்கு எடப்பாடியை முதலமைச்சர் ஆகிறதுக்கு எங்க தலைவர் கட்சி தொடங்கினாரு, அந்த கருத்து இப்போ இருக்கா?
பெருசா இல்ல.
ஒன்று.
2026 விஜய் தான் சிஎம், இந்த கருத்து இப்போ இருக்கா?
வரப்போகுதுங்க. நவம்பர் 5 பொதுக்குழு கூடுது, அப்ப வரப்போகுது பாருங்க, எல்லாம் பார்க்க தான் போறீங்க.
நான் கேட்க பதில் சொல்லுங்க.
இப்ப இல்லைங்க, இல்ல இல்ல இல்ல.
சமூக வலைதளங்கள்ல இல்லை. அப்போ இந்த ரெண்டுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? பெரிய அளவுல தொண்டர்கள் மத்தியில, மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில நம்ம இந்த வீரமான புஸ்ஸி ஆனந்த் இந்த மாதிரி டீம்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இங்கே போனாதான் கரெக்டு, நம்ம அண்ணா நாபத் பாண்டவன் இவர் தான் இருக்காருன்ற முடிவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. நீங்கள் பலரும் வந்து 40 சீட் 50 சீட்
பிஜேபி இருக்கும்போது எப்படிங்க விஜய் போவார்? என்னங்க இது அநியாயமா இருக்கு.
பிஜேபி தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில அவர்கள் ஒரு அங்கம், நாங்கள் ஒரு அங்கம்.
ஓகே,
ஏங்க காங்கிரஸ் இருக்க கூட்டணியில எப்படிங்க இடதுசாரிகள் போவாங்க? என்னங்க நீங்க அநியாயம் பண்றீங்க?
அது வேற ஸ்டேட்டு, இது வேற ஸ்டேட்டுன்னு.
என்னங்க ஸ்டேட்டு? அது வேற ஸ்டேட்டு தான். இப்ப பிஜேபி மட்டும் இங்க ஆட்சியில இருக்குது சொல்லுங்க. அவர்கள் நான் கேட்டா என்ன சொல்லுவாங்க? அவங்க காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியில் இருக்கிறாங்க, நாங்களும் இருக்கிறோம். திருமாவை கூப்பிட்டு என்னங்க கொங்கு ஈஸ்வரன் ஜாதிக்கு எதிராக பேசுறீங்க, கொங்கு ஈஸ்வரன் இருக்காரு, அவர் கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா என்ன சொல்லுவார் திருமா? நானா வச்சிருக்கேன், நான் திமுகல இருக்கேன், அவங்க இருக்காங்கன்னு சமூக நீதி கூட்டணின்னு சொல்லுவாரா?
அது திமுக இருக்காங்க அவங்க.
சொல்லுவாரா? கூடுதலாக ஒரு வார்த்தை சொல்லுவார். அதனால சமூக நீதி கூட்டணினா கொங்கு ஈஸ்வரன் ஆணவ கொலைக்கு எதிராக பேசுவாரா? பேசுவாரா? அப்புறம் அப்போ முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருக்கிறவங்கள என்ன சொல்லிக்கிறாங்க? நாங்கள் கொள்கை அளவில் ஒன்று இருக்கிறோம். என்னது? பிஜேபி எதிர்ப்பில். இவங்க சொல்லுவாங்க நாங்கள் கொள்கை அளவில் ஒன்றாக இருக்கிறோம், எண்ணத்துல திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில். அவர்களோடு எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு, அது வேற. ஆனால் தமிழகத்தில் அரசியல் மாற்றத்திற்கு முக்கியமான மாற்றமாக அமைய வேண்டியது இந்த ஆட்சியை அகற்றணும். அதனால நான் வந்து அதிமுகவோடு கைகோர்க்கிறேன். அவரு என்ன சொன்னாருங்க எடப்பாடிய, பாஜகவுடைய பல கொள்கைகளில் எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது, ஆனாலும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நான் சேர்றேன். நீ இதையே சொல்லிட்டு இருப்ப, தனியா நில்லு, நீ என்ன சொன்ன, தனியா நின்று அழிஞ்சு போ, நாங்கள் ஜெயிப்போம்னா விடுவாங்களா? பைத்தியமா நான் அவங்க இப்போ சொன்னார்ல, அது அந்த மரணத்தில் கூட அரசியல் செய்கிறார். அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவார். நீங்கள் பண்ண சாணக்கியத்தனம், அவங்க பண்ணா கோமாளித்தனமா?
இல்ல, அந்த முடிவை விஜய் எடுத்தாருன்னா விஜய்க்கு நிலைமை என்ன ஆகுறது?
அடிமைத்தனமா? ஒன்றாகாது, ஒன்றாகாது.
தவெக நிலைமை என்ன ஆகுறது?
கலைஞர் ஆனானப்பட்ட கலைஞரை பண்டார பரதேசிகள் கட்சின்னு சொன்னார். ஒன்றும் ஆகலையா? 4 வருஷம் 5 வருஷம் இருந்தார். இதோட எங்களுக்கு அதிர்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? சிபிஎம் எல்லாம் ஒன்றா இருக்கிறோம். பெரிய அதிர்ச்சி ஒரு 99ல் போனது. அன்னைக்கு நான் பல இதெல்லாம் நான் பதிவு பண்ணியிருப்பேன். எங்கள் வட்டத்தில் டைஃபி இளைஞர் ஒருத்தர் கட்சியிலேருந்து கொடுத்து அந்த வட்டம் 80வது வட்டம்னு இங்கே எல்லிஸ் ரோடுலாம் இருக்குல்ல, அந்த சைடு எப்படி இருக்கும் முஸ்லீம் ஏரியா, அங்கே நம்ம தோழரை நிற்க வைக்கிறோம்.
எஸ்,
அங்கே தான் கட்சி ஆஃபீஸும் பகுதி ஆஃபீஸு. நாங்கள் என்ன பண்ணுறோம், தமிழில் கலைஞர் எப்படிப்பட்ட கலைஞர், வர்ணாசிரமத்தை எதிர்க்கிறவர், இவர் இன்னைக்கு மதவெறி பாஜகவுடன் சென்று விட்டார். இஸ்லாமிய மக்களே நீங்கள் சிந்திப்பீர்கள், இடதுசாரிகள் நாங்கள் எப்படிப்பட்டவர்கள், நாங்கள் எப்பொழுதுமே இது கொள்கை வழி நிற்பவர்கள், சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நிற்பீர்கள் போட்டு எல்லாரும் எல்லாம் நல்லா வரவேற்பு. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கன்னாங்க.
ஓகே ஓகே.
சில இடங்கள்ல உருது முஸ்லீம்ன்றதுனால உருதுலேயும் போட்டு உருதுலேயே நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தோம்.
சரி, ரிசல்ட் என்னாச்சு?
2 ஓட்டு விழுந்துச்சு.
என்னென்ன சொல்றீங்க?
குடிசை பகுதி கொஞ்சம் அந்த சைடு இருந்தது, தீவுத்திடல் இருக்குல்ல அது ஆப்போசிட்ல, அதுவும் 80வது வட்டத்தில் தான் சேரும். அங்கே 230 ஓட்டு. ஏன்னா அந்த தோழர் வந்து அந்த பகுதியை சேர்ந்தவர்.
சரி,
அங்கே நாங்கள் செஞ்ச ஒர்க்கு இதுக்காக 230 ஓட்டு, அதுவும் 230 ஓட்டு. இங்கே 2 ஓட்டு. அந்த 2 ஓட்டு கூட எங்களுக்கு சந்தேகம், என்னையா பாடுறது அந்த 2 முஸ்லீம் யார் யாருன்னு பார்த்தா, நாங்கள் ஆஃபீஸ் வச்சிருந்தோம்ல அந்த ஹவுஸ் ஓனர், அவரும் அவர் பொண்டாட்டியும், அவங்க இஸ்லாமியர் கிடையாது.
அப்பனா பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கும் போதும் திமுகவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போட்டிருக்காங்க.
நான் சாட்சி. அது ராஜின்னு ஒருத்தர் ஜெயிச்சார், ரொம்ப நல்ல மனுஷன். அந்த திமுக காரங்க வழக்கமாக ஒரு மாதிரி பண்ண அதெல்லாம் பண்ண மாட்டார், கொஞ்சம் பழமையான ஆள். அப்போ ஏகே ஜெகதீசன் தான் பகுதி செயலாளர். அப்போ இருந்த திமுக வேறங்க. அவர் ஒரு ராஜ்தூட் ஒன்றில் சுற்றிட்டு இருப்பார். அவர், தம்பி நான் சொன்னேன்ல அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, கலைஞர் மேலே எல்லாருக்கும் ஒரு பற்று இருக்குது, நாங்கள்லாம் பிஜேபினா பிஜேபிக்கு அப்போ போயிடுவோம், அது அவங்க அப்படிப்பா, நம்ம வந்து தானே பாடின
சரி, இருங்க இருங்க இருங்க. நீங்க சொல்றதெல்லாம் பேசுறதுக்கு வாத திறமை, கன்வின்ஸ் பண்றதுக்கான டேலண்ட்டு, கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்றதுக்கான ஸ்ட்ரக்சர் இருந்தா நீங்க சொல்றதெல்லாம் பண்ணலாம். தவெகவுக்கு இது இருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க.
இல்லை.
அப்ப எப்படி நீங்க கன்வின்ஸ் பண்ண முடியும்?
அப்போ நாங்கள் எது பஸ் சொல்கிறீங்களா?
எப்படி பேசுவீங்க?
என்னென்ன சொன்னீங்க?
மக்கள்கிட்ட போய் கன்வின்ஸ் பண்றதுக்கான வாத திறமை வேணும், கிரவுண்ட்ல ஒர்க் பண்றதுக்கு டேலண்ட் வேணும். இது இருக்கா?
கூடுதலாக சமூக வலைதளங்களில்
அதுல பேசுறதுக்கு ஆட்கள் வேணும்.
இது எல்லாம் கரூரில் பண்ணாங்களா இல்லையா? டிஎம்கே விஜய்க்கு எதிரா என்னாச்சு ரிசல்ட்?
ஆமாங்க,
என்னாச்சு?
ரிசல்ட் அந்த இஷ்யூ பேஸ் பண்ணி தான் நான் பார்க்க முடியும். நீங்க இதுல என்ன ரிசல்ட்?
நான் கேட்குது
நீங்க கூட்டணி வச்ச பிறகுதான் நீங்க பேச முடியும்.
பதில் சொல்லுங்க. கொலகாரன் இதுக்கு கர்நாடகா வந்தனால தான்
கிரவுண்ட் லெவல்ல விஜய் எதிர்ப்பு இல்லைங்க, நான் ஒத்துக்கிறேங்க.
இல்லை இல்லை ஆதரவும் நீங்க சொன்ன அதெல்லாம் இவங்க பண்ணாங்களா இல்லையா?
ஆதரவு வந்துருச்சுங்க, பண்ணாங்க.
ஏன் நடக்கல? நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க.
இல்ல, அது ஒரு பேரழிவு. அது 41 பேர் இறப்பு. அதுல மக்களுக்கே வந்து ஒரு பரிதாப அலை வரும்.
ஆமா, எப்படி வரும்? நீங்க தான் இங்க பிரச்சாரம் பண்றீங்களா, இந்த ஆள் மட்டும் சீக்கிரம் வந்தாலும் நடந்திருக்குமா, இந்த ஆள் இந்த மாதிரி பண்ணிட்டானுலாம் பேசுறாங்கல்ல, அவ்வளோ பிரச்சாரம் கொண்டு போனாங்கல்ல. குறைந்தபட்சம் 41 குடும்பத்துல ஒரு 10 குடும்பமாவது ஆமா அந்த ஆள் இந்த அநியாயம் பண்ணிட்டான் அப்படின்னு யாராவது இல்லை பொதுஜனம், இது 41 பேர் சம்மந்தப்படாத பொதுஜனம், என்ன விஜய் அவன் அறிவு இல்லை அவனுக்கு இந்த மாதிரி வர்றது அப்படின்னு யாராவது அவங்களே சர்வே எடுத்தாங்க, எல்லாமே நெகட்டிவ். அப்புறம் பார்த்தாங்க, இது ரொம்ப அடிச்சிட்டோம் தம்பி, அடித்தது நமக்கே பேக் ஃபயர் ஆகிடுச்சு, யார் கூட விஜய் சேரக்கூடாதுன்னு நினச்சோமோ அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாரு, கொஞ்சம் நிறுத்திக்க தான் இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ பல விஷயங்கள்ல இன்னொன்று சொல்கிறேன், அவங்க பர்மிஷன் வர கூட கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. அவர் அங்கே போனார்னா கொடுத்துடலான்னு, மண்டபமும் கிடச்சிச்சு. ஆனால் இவர்களுக்கு போகாமல் இந்த ஜான்லாம் தடுத்ததில் இப்போ இவர்கள் உருட்டிகிட்டு இருக்கிறாங்க, மண்டபம் கிடைக்கல அது இதுன்னு. மண்டபம் உட்பட என்கிட்ட பேர் இருக்குது, அது ஒரு தனி சப்ஜெக்ட்னு வச்சிங்களேன், இதுக்கு சம்மந்தம் இல்லாது. அப்போது இதில் எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பெரிய ஒரு மாசான ஒரு இது வரும் பொழுது இதை விட பிஜேபி தீண்டத்தகாத கட்சி வந்துடும் வந்துடும்லாம் தாண்டி 11% வாங்கிட்டாங்க 2024. ஒரு அண்ணாமலை நினைத்தால் இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது. ஏன்னா இங்கே பிஜேபி மதவெறி அரசியலை செய்யவில்லை, அரிதினும் அரிதாக சிலர் செய்கிறார்கள். கரெக்டா? அப்போ இங்கே பிஜேபியை பெரும்பாலான இளைஞர்கள் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட சமூகத்தினர் பெரிய அளவில் செல்வாக்கு செல்றது போயிடுச்சு. டி நகர் எலெக்ஷன் 2024 அந்த பார்லிமெண்ட்டில், தென் சென்னை பார்லிமெண்ட்டில் டி நகர் மட்டும் நான் எடுத்து பார்க்குறேன். பிஜேபி வாங்கின வாக்கு அதில் 3ல் 1 பங்கு தான் அதிமுக வாங்கியிருக்கு. நான் சொல்லுவேன்,
ஓகே,
நீங்கள் இப்போ கூட எடுத்து பாருங்க, இல்லை நான் உங்களை அனுப்பிச்சி வைக்கிறேன். பிஜேபி வாங்கின வாக்கில் 3ல் 1 பங்கு தான் அதிமுக வாங்கியிருக்கு. அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து என்டிஏ நின்னா 15,000 தொகு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வேட்பாளர் ஜெயிக்கிறார். இது யதார்த்தம். அதனால் நீங்கள் போயிட்டு சென்னை மாநகராட்சி வார்டு எலெக்ஷன் பிஜேபி பெரும்பாலான தொகுதிகளில் செகண்ட் பிளேஸு தேர்ட் பிளேஸு நல்ல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நீங்கள் வேணால் எடுத்து பார்த்துக்கோங்க. 6% தனியாக இருந்து வந்தாங்க உள்ளாட்சி தேர்தலில். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பிஜேபி நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் திராவிட மாடலு மதவெறி அப்படிலாம் அவங்களாம் பார்க்க ஆரம்பிக்கல, அதெல்லாம் மாறிடுச்சு. ஏன்னா இங்கே அரசியல் அந்த அரசியல் பெரும்பாலும் பண்ணல, இவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர்களாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மதவெறி அரசியல் பண்ணியிருந்தால் ஒருவேளை பிஜேபி ஒதுக்கப்பட்டிருக்கலாம்.
எடுபடாம போயிருக்கலாம்.
இது ஒரு பார்ட் வச்சிங்களா. இன்னொரு பார்ட்டு பொதுவான ஒரு மாஸ் மென்டாலிட்டி, இந்த கட்சி ஜெயிக்கும் ஒரு அலை இருக்கும் பொழுது நீங்கள் என்ன எதிர்த்து நின்னாலும் அடித்து தூர தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கும்.
ஒரு அலை இருக்கும்போது
அதுக்கு நான் பல தேர்தலில் நான் உதாரணம் சொல்லுவேன்.
உதாரணம் இருக்கு.
அப்போ இன்னைக்கு பெரிய ஆன்டி இன்கம்பன்சிக்கு மேலே இருக்குங்க. ஒரு சின்ன மலை, 2 நாள் மலைக்கே இந்த கோபம் 22, 23, 24 இருந்த கோபத்துடைய தொடர்ச்சி 25ல் சின்ன மலை ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லைன்னு போட்டாங்களா? இவங்களால என்ன பதில் சொல்ல முடிஞ்சது? பீகார் நான் பார்த்தேன், நீ என்ன பீகார் சொல்றது, நான் சொல்கிறேன் இது சிங்கப்பூர், நீ போய் சொல்கிற சென்னைன்னு நான் போட்டு விட்டேன். ஏன்னா இன்னைக்கு சென்னை அந்த லட்சணத்தில் இருக்கா? பொத்தோல் பற்றி இந்த மாதிரி மேயர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி போடணும், இல்லாட்டி ஜனவரிக்கு மேலே தான் ஒரு ரோடு போடணும். ஏன் 2 மாதம் முன்னாடி போட்டுருக்க வேண்டியதான ரோடு? மழை வரப்போதுன்னு தெரியுது இல்லை, குறைந்தபட்சம் குழிகளையாவது மூடுற வேலை பண்ணணும்ல. இப்போ மழை நின்றுச்சுல்ல, அடுத்து 2ஆம் தேதி தான் மழை தொடரப்போகுது.
சந்திரமண்டலம் மாதிரி இருக்குது.
இந்த கேப்பில் இந்த வேலையெல்லாம் பண்ணணும்ல, எங்கேயாவது பண்ணுறாங்களா பாருங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா பண்ணுறாங்க. அப்போ இவர்களை என்ன சொல்லுவீங்க?
ஸோ அந்த ஆண்டிங் சேர்ந்து விஜய் இங்க வந்து சேர்ந்தாருன்னா ஃபினிஷ் ஆகுன்றீங்க.
விஜயை எதிரியாலாம் பார்க்க மாட்டாங்க. பிஜேபிகிட்ட போயிட்டாரு இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அது தனி.
பட் விஜய்க்கு ஒரு ஒவ்வாம இருக்கு. இப்ப பல பத்திரிகையாளர் சொல்லும் போது கூட காங்கிரஸோட தான் போக ட்ரை பண்றாரு.
சொன்னாரா? அது நான் அவங்க விருப்பத்தை திணிக்கிறாங்க.
இப்போ நான் இருக்கிற எனக்கு என்ன பிஜேபி வரணும்னு ஆசையா, எனக்கு இவங்க வரணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நான் முதல்ல பத்திரிகையாளராக வந்த உடனே நான் அடிப்படையில் திமுக, கலைஞர் வெறியன், எம்ஜிஆர் ரசிகன், அதுக்கப்புறம் ரஜினி ரசிகன். ஆனால் இது எல்லாம் ரசிப்பு தன்மையோட கலைஞரை பெரிய அளவில் மதிக்கிறோம். ஆனால் திமுக விட்டு வெளியில் வந்தாச்சு, சிபிஎம் விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பொதுவாக இருக்கணும், பத்திரிகையாளர் பொதுவாக இருக்கணும். இன்னைக்கு என்ன நடக்குது அதை பதிவு கொண்டு போங்க. எனக்கு வர்ற தகவல் மற்றவங்க வர்றதோட கூடுதலாக வருதுன்னு எனக்கு ஒரு பெருமை இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் என்கிட்ட சொன்னால் போடுறாங்க, இல்லை இவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நம்பிக்கையில் ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை, அதாவது சிலர் போடுற மெசேஜை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கேயாவது அனுப்பிச்சாலும் அவங்க மாட்டிக்குவாங்க. அப்போ என்னை நம்பி அவங்க போடுறாங்கன்னா அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுறேன். நான் அவங்கள பார்த்தேன் இவங்கள பார்த்தேன்னு பொது வெளியில நான் பேசுறதில்லை. யாரை பார்க்குறேன் யாரை பார்க்குறேன்னு தேவையில்லாத விஷயம். அதுதான் இப்போ சோ இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவார்னா ஜெயலலிதா, கலைஞர் எல்லாரு கூடயும் லிங்க்ல இருப்பார். இவங்க அவரை பற்றி சொன்னது அங்கே சொல்ல மாட்டார், இங்கே சொல்ல மாட்டார், பொது வெளியிலும் சொல்ல மாட்டார்.
விஜயகாந்த்.
அதுதான் ஒருத்தருக்கு அழகு. அப்போ நம்ம எப்படி பார்க்குறோம், இந்த சூழ்நிலை எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பதிவு பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த சூழ்நிலையில நீ அரசியல் பண்ணல, நீ இந்த மாதிரி பின்ன அரசியல் பண்றேன்னா அப்போ நமக்கே ஒரு இதில் என்ன கேட்குறோம், நீங்கள் என்ன பண்றீங்க? அப்போ அவங்க பண்ண மாட்டாங்களா? நீங்கள் பண்ணால் சாணக்கியத்தனம், அவங்க பண்ணால் அடிமைத்தனமா? அந்த கேள்வி வரும்ல. இதை மட்டும் தான் நம்ம பண்ணுறோம்.
ஓகே ஓகே,
அந்த இதில் இன்னைக்கு பத்திரிகையாளர்ல பெரும்பாலும் திராவிட இயக்கத்திலேருந்து வந்தவங்க, நான் உட்பட. அப்போ நமக்கு இயற்கையாகவே ஒரு இது இருக்கும். இயற்கையாகவே ஒரு இஸ்லாமியராக இருந்தால் பாஜக மேலே ஒரு கோபம் இருக்கும். இது எல்லாம் சேரும் பொழுது தன்னுடைய விருப்பம் என்னன்னா, ஐயோ போயிட போறாங்களா, அதுக்கு பதிலாக இதை பேசலான்னு. காங்கிரஸ் எப்படி வரும் சொல்லுங்க? காங்கிரஸ் டிகே சிவகுமார் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை போய் ஆலோசனை பண்ணாரு. எதுக்கு? கூட்டணி அடுத்து என்ன, அவர் தான் ஃபினான்ஸு தமிழ்நாட்டில் செலவு பண்ண போகிறது, யார் கூட கூட்டணி என்ன இதுன்னு. செல்வ பெருந்தகை உட்பட பெரும்பாலான ஒரு கருத்து திமுகவுடைய தொடரணும். என்ன விஷயம், கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா
டிமாண்ட் பண்ணலாம்,
அதுதான். அப்போ என்ன ஆகும்னா இந்த டிமாண்டு, ஏங்க என்னங்க நீங்கள் 40 சீட் தரேங்க இருங்க, 60 கொடுக்க முடியாது, 45 கொடுக்குறேன் இருங்க, இந்த டிமாண்டை காங்கிரஸ் பண்ணோம். இதுக்காக தான் இந்த வேலை நடக்குது. மற்றபடி ராகுல் காந்தி, இவர் கார்கே, சோனியா, இவங்க எல்லாருக்கும் திமுக விட்டு போகிறதுல இஷ்டமே கிடையாது. ஏன்னா 22 எம்பிங்க உங்களுக்கு லட்டு மாதிரி இவங்க கூட நிற்கிறாங்க பார்லிமெண்ட்ல எல்லா இடத்துலையும்.
சும்மா கிடையாது.
இதை போய் விட்டுட்டு விஜய் கூட போகிறதுல என்ன லாபம்? லாபம் நஷ்டம் தான். நான் கேட்குறேன், என்ன லாபம்? என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது? நாளைக்கே சட்டசபையில் ஒன்றா நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன செலவு பண்ணுவீங்க, அவங்க என்ன செலவு பண்ணுவாங்க? உங்கள்கிட்ட என்ன மேன் பவர் இருக்குது, அவங்கள்ட்ட என்ன மேன் பவர் கூட அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் அது மிலிட்டன்ட் மேன் பவர் கிடையாது.
எஸ், க்ரௌடு.
அதுக்கு எதுவும் தெரியாது, அதுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த பிரச்சனை நடைமுறை யதார்த்தம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இன்னொன்று, திமுக பகைச்சிக்கிட்டா டக்குன்னு திமுக வந்து நாளைக்கு ஏடிஎம்கே விட்டு பிஜேபி வருதா? இது நடந்ததில்ல. 80ல கலைஞர் காங்கிரஸோட சேர்ந்து ஏடிஎம்கே 37 சீட் ஜெயிச்சாரு. அடுத்து எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சாங்க. எம்ஜிஆர் ஆட்சி கலைச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எம்ஜிஆர் மறுபடியும் வந்துட்டாரு. அப்புறம் பார்த்தாரு எம்ஜிஆர், ஐ இந்த காங்கிரஸை விட்டா நம்ம கண்டண்டான்ட்டு அன்னைக்கு பிடிச்ச காங்கிரஸை 89 2004 வரைக்குமே விடலை எம்ஜிஆர். அது என்ன ஆச்சு, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகும் ஜெயலலிதா மூலியமா தொடர்ந்தது. ஏன் விட்டுட்டா சிக்கல்னு. இப்போ நான் பிஜேபி இன்னைக்கு 11% வச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு இது பண்றாங்க. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, வருங்காலத்தில் பிஜேபி டிஎம்கேயும் போட்டு சேரும் சார். அது சொல்றீங்களா? உறுதி கொடுக்க முடியுமா உங்களால?
நான் நம்பல, சிரமறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு காலத்துல விஜய் நல்லாக ஆட்சி தேர்ந்துட்டாரு, நம்மளே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டாரு. 31ல ஆட்சியை பிடிக்க போறாருன்னா அதுக்கு பிறகு விஜய் ஒரு பெரிய சக்தியா இருக்காருன்னா திமுக அதிமுக ஒன்று சேரும். அரசியல்ல இதெல்லாம் கிடையாதுங்க. 2002 தான் நினைக்கிறேன், பழனி இடைத்தேர்தலில் தான் வருது. திடீர்னு ஆதரவு கொடுக்குறாரு கலைஞர் காங்கிரஸுக்கு. எங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி, என்னடா காங்கிரஸ் கூட போய் கலைஞர், இது இன்னைக்கு சாதாரணமா இருக்குதுல்ல. இதுதான் அரசியல்.
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். பல விதமான கருத்துக்களுக்கு பொறுமையான பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.